இச்சிற்பான முறையில் விழாவின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
இந்த லோன் ஃபெசிலிட்டேஷன் மீட்டிங் வந்து இப்போ நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்வதன் மூலமாக இந்த உங்களுடைய தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்டை முன்னேற்றுவது கொடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு கடன் பெற்று தொழில் செய்யணும் நல்ல ஆர்வங்கள் இருக்குது. அதை ஊக்குவிக்கும் வகையில் அவங்களுக்கு எந்த மாதிரி லோன்ஸ் வந்து நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. அந்த லோன் வாங்குறதுக்கு சில கண்டிஷன்ஸ் பேங்க்ஸுக்கு சில நார்ம்ஸ் இருக்கும். அந்த நார்ம்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய லோன் அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் கொடுத்து ப்ராசஸ் பண்ணி குயிக்காக லோன் வந்து நார்மலாக லோன் டைமிங் வந்து கொஞ்சம் நிறைய அதிகமாகுது. லோன் அப்ளை பண்ணுறது வந்து நமக்கு லோன் நேர காலத்திலே வந்து லோன் நம்ம பெற்று தொழில் செய்வதற்கோ இந்த லோன் வந்து தொழில்
கல்வி கடன் உதவி. தொடர்ந்து கல்வி கடன் உதவி. சிறு குறு மாவட்ட மத்திய அவர்களை துவக்கி வைக்குமாறு அன்பு.